The Lord. அன்னாள் உபவாச ஜெபத்தின் நான்காவது நாள்ல உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதியாகமம் முப்பதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்துல தேவன் ராகேலை நினைத்தருளினார், அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். ஆமாங்க, தேவனாகிய கர்த்தர் நம்மை நினைத்தருளுகிற தேவனாய் இருக்கிறார், நமக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ரெண்டு காரியத்தையும் செய்து ராகேலை கர்ப்பம் தரிக்கும்படி செய்கிறார். அதனால ராகேல் சொல்றாங்க, அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்று சொல்லி, இன்னும் எனக்கு குமாரனை தருவார் என்று சொல்லி அந்த குழந்தைக்கு யோசேப்பு என்று பெயரிடுகிறத பார்க்கிறோம். சங்கீதம் நூத்தி ரெண்டு பதினெட்டுல பின் சந்ததிக்காக இது எழுதப்படும், சிருஷ்டிக்கப்படும் ஜனம் கர்த்தரை துதிக்கும். இந்த வசனங்கள் எல்லாம் நம்ம பிள்ளைகள் உருவாக்கப்படும்படியா, நம்ம சந்ததியை நாம் பெற்றுக்கொள்ளும்படியா எழுதப்பட்டிருக்கிறதா. கர்த்தர் கட்டுண்டவர்களின் பெருமூச்சின் சத்தத்தை கேட்கிறாராம், அவர்களுக்கு செவி கொடுக்கிறாராம், அவர்களை நினைத்தருளுகிறார். அதனால இந்த நாள்ல தேவன் என்னை நினைத்தருளுகிறார், தேவனாகிய கர்த்தர் எனக்கு செவி கொடுக்கிறார், அவர் என்னை கற்பம் தரிக்கும்படி செய்வார், என் நிந்தையை நீக்கிவிட்டார். இந்த நான்கு காரியங்களை அறிக்கை செய்து ஜெபிங்க. தேவனாகிய கர்த்தர் இந்த வருஷத்துல நிச்சயமாக உங்க கற்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் ஜெபித்துக்கிறோம். Thank you. God bless you.